அந்த மாணவிகள் என்னுடைய அப்பா மாதிரி, அவரு தாய் மாமன் மாதிரி, அப்பா அப்படின்னு சொல்றவங்கள தப்பா பேசுறது எப்படி சார் சரியா?
பொது வெளியில நீங்க தொடர்ந்து பாருங்க, தமிழ் கலாச்சாரத்தில் இருக்கா நீங்க வந்து கை எடுத்து போடுறது அல்லது அவங்கள மற்ற பெற்றோர்கள் மௌனம் சொல்லிச்சிருக்காங்க. அந்த அந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்க அத்தனை பேரும் நீங்க பரிசு கொடுக்குறீங்கிறதுக்காக
இல்ல, அது இது வரைக்கும் அந்த மாதிரியான விமர்சனங்களோ அந்த மாதிரி காணொலி எதுவுமே வரல சார்.
வராது.
எங்கேயும் கண்ணிய குறைபாடு நம்மளால பார்க்கவே முடியாது சார். இப்போ வேல்முருகன் அவர்கள் விமர்சனம் வைக்கும் பொழுது "Lip kiss" அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல அப்படி நடந்தது நம்மளால சுட்டி காட்ட முடியுமா?
இது வந்து எங்களுடைய தலைவர், எங்களுடைய அண்ணன்கிறக்காக நான் இதை வந்து சரி கட்டி பேச விரும்பல. ஒட்டுமொத்த இந்தியால கருக்கலைப்பு நிகழ்வு அதிகமா நடக்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு மாறி இருக்கு, உண்மையா இல்லையா? அப்ப இது வந்து கலாச்சார சீரழிவுன்னு எடுத்துக்கிறோமா?
ஒவ்வொரு குடிமகன்களும் அவங்க செய்யக்கூடிய தொழிலை நேசிக்கிறாங்க. அந்த மாதிரி விஜய் அவர்களுடைய தொழிலான அந்த நடிப்பு தொழில் ஒரு கலை தொழில்.
ஆமா,
அதை வந்து ஒரு கூத்தாடி பயிலுக அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
கூத்தாடிங்கிற சொல்லாடல் வந்து ஏதோ ஒரு அநாகரிகமான சொல்லாடல். கூத்தாடின்னு சொன்னாரு, இல்லைன்னு சொல்ல கிடையாது. அது நீங்க சொல்ற மாதிரி அதை வந்து மதிப்பிற்குரிய அல்லது மாண்பு அதுல இந்த வார்த்தைகள் அவர் வந்து அன்னைக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்ட ஆதங்க மனநிலைக்கு போனது காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக அந்த மாதம் பூராமே நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு.
இல்ல, எல்லா குற்றங்களுமே உணர்ச்சி வசத்தின் வெளிப்பாடாதான் சார் நடக்குது. அதுக்காக வந்து நான் உணர்ச்சி வசப்பட்டு அந்த குற்றத்தை பண்ணிட்டேன் அப்படின்னா
அதை அவர் மறுக்கலையே. நான் மறுபடியும் ரெண்டு தங்கைகள், சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, தற்குறின்னு பேசுறாங்க, அதை நியாயப்படுத்துறீங்களா? சின்ன சின்ன சிதைவுகள் இப்படி வரும், வெளியில வரும், வருமா?
இல்ல, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் சார் நமக்கு திருப்பி கிடைக்கும். இவர் மாண்புமிக்க வார்த்தைகளை பேசியிருந்தா மாண்புமிக்க வார்த்தைகள் திருப்பி கிடைச்சிருக்குமோ அப்படின்னு.
இப்ப நீங்க திரும்ப எதுக்கு செஞ்சீங்க? அப்ப நீங்க என்ன இதுக்கு பழிவாங்கும் படலமா?
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உயர்மட்ட குழு உறுப்பினர் திரு தனசேகரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் சார் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நடத்துகிற கல்வி விருது வழங்கும் விழாவில் அந்த மாணவிகள் குறித்த சர்ச்சை பேச்சு ஒன்று பேசியிருந்தாரு. அது குறித்து பலரும் விமர்சனங்களை வச்சிருந்தாங்க. ஒரு மாணவிகளை எதுக்காக அப்படி பேசணும் சார்? இப்போ அரசியல் சார்ந்த காரணங்களுக்காக அரசியல் தலைவர்களை விமர்சிக்கிறது வேற, மாணவிகளை விமர்சிக்க வேண்டிய தேவை எங்க வருது சார்?
அதாவது முதல்ல இந்த புரிதலே தவறானது. என்ன அப்படின்னா, மரியாதைக்குரிய அண்ணன் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து இந்த இவங்க சர்ச்சையாக பார்க்கக்கூடிய அந்த கருத்தை தனக்கு சர்ச்சையாகவே அவர் எடுத்துக்கல. அக்கறையின் வெளிப்பாடாக கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் குறிப்பாக ஒழுக்க சீர்கேடுகள் குறித்த தன்னுடைய கருத்துக்களையும் ஆதங்கத்தையும் தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. அதுக்கான ஆவணங்கள் நீங்கள் எல்லா வலைவலியிலையும் பார்க்கலாம். அன்னைக்குமே பார்த்தீங்கன்னா சேலம் கூட்டத்தில் நடந்தது கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணி நேரத்துக்கு மேலே அன்னை பேசியிருக்காங்க. அதில் சில மணித்துளிகள் தான் அந்த இவங்க சொல்லக்கூடிய அந்த சோகால்டு கான்ட்ரவர்சி அதில் வருது. ஆனால் எந்த இடத்துலையும் வந்து தனிப்பட்ட முறையில் யாரையும் வந்து ஒரு தர்க்க ரீதியாக அவங்கள காயப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் கிடையாது. அப்பவும் என்ன அப்படின்னா, இது பெற்றோரை நோக்கி வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாக தான் நான் அந்த இடத்துல இப்போ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். யாரையும் வந்து
இல்ல, சமூகம் குறித்த அக்கறையோட கேள்விகளை வைக்கிறது எல்லாருக்குமே உடன்பாடுதான்.
ம் ஆ
ஆனா வைக்கக்கூடிய அந்த விதம் இருக்குல்ல சார், விமர்சனம் செய்தாலும் விமர்சனம் செய்வதற்கான விதங்கள் தான் அங்க மாறுபடுது.
ம் ம் ம்
இவர் அதை செய்யற விதத்துலதான் சில குறைபாடுகளோ அப்படின்ற ஒரு கேள்வி.
அதுதான் அதாவது இந்த இடத்துல வந்து நான் அண்ணன் செஞ்சது இல்லை தப்பு அப்படின்லாம் சொல்ல வர கிடையாது. பேசுனாங்க உண்மைதான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து அந்த ஒரு இதை வச்சு கொண்டு போய் நீங்கள் தவறாக சித்தரிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்துங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கீங்க, உங்களை யாரும் நாங்கள் தடுக்க கிடையாது. அரசியலுக்கு வந்திருக்கீங்க, ஆனால் என்ன மாதிரியாக இருக்க போறீங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கான கேள்விக்குறி இருக்குது. கள அரசியலுங்கிறது வேற. நீங்கள் இன்னைக்கு உதாரணமாக நான் வந்து நடிகர் திரு விஜய் அவர்களை வந்து நான் ஒரு கேள்வி நேரடியாகவே கேட்குறேன். இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் திரைத்துறையில் ஒரு தரமிக்க ஒரு நல்ல நடிகராக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தின் அடிப்படையில் நடித்து பேரும் புகழும் பெற்றிருக்கீங்கிறத தாண்டி அரசியலும் திரை கலையும் ஒன்றா இல்லை இல்லை.
இல்ல, அது அரசியல் சார்ந்த விமர்சனங்களை வைங்க அப்படின்றத எல்லாரோட கோரிக்கை. மாணவிகள் குறித்து ஏன் பேசணும்?
அதாவது மாணவிகளை குறித்து பேசுகிற காரணம் என்னன்னா, அவங்களோட கலாச்சார சீர்கேடுகளுக்கு காரணமாக எல்லாரும் இருக்கும் பொழுது நீங்களும் ஏன் அந்த இடத்துக்கு வர்றீங்கன்னு தானே கேட்குறாரு அவரு.
அந்த மாணவிகள் என்னுடைய அப்பா மாதிரி, அவரு தாய் மாமன் மாதிரி, அப்பா அப்படின்னு சொல்றவங்கள தப்பா பேசுறது எப்படி சார் சரியாகும்?
நீங்க அந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவத்துக்கு பிறகு இவங்க சித்தரிச்சு காட்டுறதை வச்சு நீங்க வந்து எல்லாரையும் அந்த எத்தனை தாய்மார்கள், எத்தனை பெண் குழந்தைகள் வந்து, எத்தனை தந்தையர் வந்து இதை ஏற்றுக்கிட்டாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய சம்பவம் இல்லை அது. பொது வெளியில நீங்க தொடர்ந்து பாருங்க, தமிழ் கலாச்சாரத்தில் இருக்கா நீங்க வந்து கையை எடுத்து போடுறது அல்லது அவங்கள வந்து
இல்ல, எம்ஜிஆர் அவர்களை கட்டிப்பிடித்த தாய்மார்களோட எத்தனை காணொளி நம்ம வலையொலியில பாக்குறோம் சார்?
சரி அந்த பார்வையில பார்த்தாலும் எம்ஜிஆருக்கும் உங்களுக்குமான இடைவெளி, உங்களுக்கான வயது மூப்பு அல்லது கள அரசியல் நிலவரங்கள்னு இருக்க அடுக்கிக்கிட்டே போலாம்ல. நீங்க இன்னும் இளம் தலைமுறை பட்டியலில் தான் இருக்கிறீங்க. நான் தவறா சொல்ல கிடையாது. ஒருவேளை உங்கள்கிட்ட அந்த நோக்கமே இல்லைனாலும் பொதுவெளியில் கலாச்சாரத்துக்கு சீர்கேடு தரக்கூடிய வகையில் நீங்க எதுக்காக அதை போய் செய்றீங்க?
இல்ல, அது அவரவர் விருப்பம் தானே சார், அவங்களோட விருப்பத்தின் அடிப்படையில இது பண்றாங்க.
செய்யக்கூடாதுல்ல. ஒரு முன்னுதாரணமா உங்க விருப்பம்ங்கிறது தனிப்பட்ட விருப்பம், திரை மறைவுல அல்லது திரைக்குள்ளதான் இருக்கணுமே தவிர பொது நீங்க அரசியல் களத்துக்கு வந்துட்டீங்க. இன்னைக்கு அதை வச்சு ஒரு உதாரணமா
இல்ல, அது விஜய் அவர்களோட விருப்பம் இல்ல, அவரை கட்டி அணைக்கிற அந்த பெண்களுடைய விருப்பமாவும் தானே இருக்கு. இப்போ பிடிக்கல அப்படின்னா அவங்களே கையெடுத்து, ஒரு பெண் வந்து கை போட்டா கையை எடுத்து விட்ட காணொலி கூட நம்ம பாத்துறோம். பிடிக்கலன்னா அவங்க எடுத்து விட போறாங்க, பிடிச்சதுனால போய் கட்டி பிடிக்கிறாங்க, அது நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்களே.
அப்படி சொல்லக்கூடாது, இது தவறு. அவர் ஒரு தலைவர். அவர் ஒரு தலைவர்னா எப்படிப்பட்ட தலைவர்? கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக தொடர்ச்சியாக களத்தில் போராடி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஒத்த சீட்டு ஒத்த சீட்டுங்கிறாங்க. அந்த ஒத்த சீட்டை வாங்க கூட தகுதியில்லா அத்தனை பேரும் பேசுறீங்களே, அந்த ஒத்த சீட்டை வச்சு 3 முறையா சட்டமன்ற உறுப்பினராகி ஒரு நாள் கூட தனக்காகவோ தன்னுடைய சொந்த வாழ்க்கைக்காகவோ அர்ப்பணிக்காம மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளாக தொடர்ந்து ஓடிட்டு இருக்காரு. இப்ப சமீபத்தில் ஒரு 6 மாசமா நீங்க சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நடந்த விவாதங்களை கூட பார்த்திருக்கலாம். எந்த ஒரு பொது பிரச்சனைனாலும் ஏதோ தனக்கு தனிப்பட்ட முறையில் தன் குடும்பத்திற்கு ஏற்பட்டது போல பாதிச்சு வெகுண்டெழுந்து கத்தி சபாநாயகர் மேசைக்கே நேரா போறார் இல்லையா?
இல்ல, அவருடைய அரசியல் பயணங்களையோ அரசியல் வாழ்க்கையிலயோ எந்த விமர்சனங்களும் கிடையாது சார். அதை முழுமையா எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான். ஆனா நீங்க அதுக்காக நீங்க அப்படி செய்தீர்கள் அப்படின்றதுக்காக மற்றவர்களை வந்து தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்யக்கூடாதுன்றதுதான் பார்வையா இருக்கு.
அதாவது அந்த இடத்தில் நடந்தது குறித்து அண்ணன் மறுபடியும் விளக்கம் சொல்லிட்டாங்கல்ல. இப்ப நான் நியாயப்படுத்தல அதை.
இல்ல, விளக்கம் சொல்லும் பொழுது என்னுடைய பேச்சு திரித்து கூறப்பட்டிருக்கு, நான் விஜயை குறிப்பிட்டு விஜயோட பெயரையே குறிப்பிட்டு சொல்லல அப்படின்னு அப்பட்டமா சொல்றாங்க.
ம் ம் உண்மையா தானே அந்த அந்த மேடையில வந்து ம்
இல்ல, விஜயின் பெயரை குறிப்பிட்டிருக்காரு, திரு ரஜினிகாந்த் அவர்களோட பெயரை குறிப்பிட்டிருக்காரு, கல்வி விருது வழங்கும் விழா அந்த மாணவிகளை குறிப்பிட்டிருக்காரு. இவ்வளவு வெளிப்படையா காணொலிகள் இருக்கும் பட்சத்துல என்னுடைய பேச்சு திரித்து கூறப்பட்டிருக்குன்னு சொல்றது எப்படி சார் நியாயமாகும்?
ம் இல்ல, அதை தான் நான் சொல்றேம்மா. எப்படின்னா நான் சரியா சொல்றேன்னா என்னங்கிறத நீங்க திரும்ப ஒரு முறை ஆய்வுக்கு உட்படுத்திக்கங்க. அந்த 1 நிமிடம் 1.5 நிமிடத்துல வரக்கூடிய வசனங்களையும் அதை வைத்து ஒட்டுமொத்தமா அந்த 1.75 மணி நேர அந்த பேச்சு விளக்கத்தை முழுமையா கேட்கிறவங்களுக்கு தான் அதோட வலி என்னன்னு புரியும், அந்த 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 தாய்மை உணர்வு என்னன்னு புரியும்.
இல்ல, நான் முழுமையா கேட்டிருக்கேன்.
இவர் தனிப்பட்ட முறையில் இவர் தாக்கணுங்கிற அவசியம் என்ன? யார் விஜய்? யார் இன்னைக்கு வந்திருக்கீங்க நீங்க? ஒப்பீட்டு அளவுல நீங்க வந்து அண்ணன் வேல்முருகனை பாக்குற அளவுக்கு உங்களுக்கான அந்த அந்த அளவுகோல்ல நீங்க இன்னும் வெளியில வரலையே.
இல்ல, திரு வேல்முருகன் அவர்கள் குறித்து விஜய் அவர்கள் இதுவரைக்கும் எந்த விமர்சனத்தையும் வைக்கல, தமிழக வெற்றி கழகத்தினரும் எந்த விமர்சனங்களும் வைக்கல.
கள அரசியல் வேறமா வைக்கல. அதே போல வாழ்வுரிமை கட்சியினரும் யாரும் வைக்கல, வைக்கவும் விரும்பல.
இல்ல, தலைவரே பொதுவெளியில இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்க காரணம்
இந்த பரிசு பொருட்கள் இன்னும் எத்தனையோ தலைவர்கள் வெளியில வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது எதுக்கு நீங்க வந்து ஒரு உள்ளரங்கத்தை ஏற்பாடு பண்ணி அத்தனை வலையொலிகளை உள்ள கொண்டு வச்சு அல்லது செய்தி ஊடகங்களை கொண்டு வச்சு நீங்க காட்சிப்படுத்தி நீங்க அது எதுக்காக செய்யணும்? ஒருவேளை அதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, நான் ஒரு
அது அவரவர் தனிப்பட்ட விருப்பம். அதற்கு அனுமதி அரசாங்கம் தானே வழங்குறாங்க. அரசிடம் முறையான அனுமதி பெற்று அவர் அந்த ஒரு விழாவை நடத்துறாரு.
அரசாங்கம் வழங்குறாங்க. நான் என்னுடைய பார்வையில் நான் 2 பெண் பிள்ளைகளுக்கு தகப்பன். நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை என் பிள்ளை கூட உணர்ச்சி வசப்பட்டு அந்த இடத்துல நிற்கிற தவறுங்கிற சுட்டிக்காட்டுற இடத்துல ஒரு தகப்பனா நான் இருக்கேன். அன்னைக்கு நடந்த சம்பவம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியது தவறு அப்படின்னு நான் சொல்லுவேன். எதுக்காகன்னா
தகப்பன் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த உணர்வு இருந்தா ஒரு தகப்பனா கூட நிக்கிற எல்லா பெண் பிள்ளைகளோட தகப்பனார்களுக்கும் அந்த இடத்துல அந்த உணர்வுகள் இருக்கும் சார்.
அந்த ஒரு
அவங்கள விட உங்களுக்கு அந்த உணர்வு அதிகமா எப்படி இருக்கும்னு சொல்ல வரீங்க சார்?
காரணம் என்னன்னா, தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நானும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 36 ஆண்டுகளுக்கு மேலாக
அவங்க யாருமே தடுக்கலை, அந்த பெற்றோர்கள் யாருமே அந்த இடத்துல தடுக்கலையே.
தடுக்கணுங்கிறது வந்து அந்த இடத்துல நேரடியாக நடக்கலைங்கிறக்காக நீங்க தவிர்த்துட்டு போகிறது எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று பிழையா மாறாத நாளைக்கு காலங்காலமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல. தமிழர்களுக்குன்னு ஒரு அடிப்படை கலாச்சாரம், வரலாறு, பாரம்பரியம் எல்லாம் இருக்குல்ல. கும்பிட்டு பழகின பரம்பரை தானே நம்ம. பெண்களை பார்த்தோன்னே என்ன செய்யறோம், எதுக்கு கும்பிடுறோம் அப்படின்னா, தாய்க்கு நிகராக ஒரு சகோதரிக்கு நிகராக அவங்க யாருன்னே நமக்கு தெரியாட்டியும் ஒரு பெண்ணா பார்க்கும் பொழுது தாய்மை உணர்வோட பார்க்குறோம். அதை தாண்டியும் இந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது நம்ம தவிர்க்க நினைக்கிறதுக்கு தான் அந்த கையெடுத்து நீங்க அனிச்சை செயலாக கும்பிடும் பொழுது உங்களுக்கு அந்த உணர்வு வருமா? அந்த பிள்ளைகள் தெரியாம, நான் என்ன சொல்றேன், அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட மாணவி, அந்த தங்கை, அந்த மகளுக்கு வந்து தெரியாம கூட இருந்திருக்கலாம். மற்ற பெற்றோர்கள் மௌனம் சொல்லிச்சிருக்காங்க. அந்த அந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்க அத்தனை பேரும் நீங்க பரிசு கொடுக்குறீங்கிறதுக்காக
இல்ல, அது இது வரைக்கும் அந்த மாதிரியான விமர்சனங்களோ அந்த மாதிரி காணொலி எதுவுமே வரல.
வராது, வரக்கூடாதுங்கிறத நம்மளோட வாதம். நம்ம வந்து அதை கொச்சைப்படுத்தியோ அதை மீட்சியாக்கி நம்ம திருப்பி திருப்பி பேசணுங்கிறதுக்கு நம்ம சொல்ல கிடையாது. ஏற்கனவே சீரழிஞ்சு கிடக்கு. நீங்க பாக்குறீங்கல்ல, மனமகிழ்ச்சிக்காக ஒரு ஸ்ட்ரீட்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு, ஹாப்பி ஸ்ட்ரீட்னு ஒன்று வந்திருக்கு.
ஹாப்பி ஸ்ட்ரீட்.
இன்னும் எத்தனையோ கலாச்சார சீர்கேடுகளுக்குள்ள வந்து சமூகம் போயிட்டு இருக்குங்கிற தாண்டி, பள்ளி கல்லூரிகளில் பிள்ளைகளுக்கு ஒழுக்க நெறிகளை கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர் பெருமக்களை தாண்டி இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்னு கெட்டு சீரழிஞ்சு அவங்களோட கைபேசியில் இருக்கட்டும் அல்லது வலையொலிக்குள்ள போய் அவங்க பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெறிப்படுத்தப்படாத, கட்டுப்படுத்தப்படாத எத்தனையோ விஷயங்களை நோக்கி அவங்க போகும் பொழுது இயற்கையாகவே என்னுடைய அனுபவ பார்வை நான் சொல்லுவேன், பெண்கள்னா அவங்க வந்து பெண்மையை போற்றணும். எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை கொண்டவர்கள் பெண்கள். அப்ப ஒரு ஆண்மகன் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் தான் அவர்களை வந்து அந்த உச்சக்கட்ட இடத்துக்கு கொண்டு வரக்கூடாது. நான் நன்றி பாராட்டுறேன், தப்பு கிடையாது. அந்த அந்த பிள்ளைங்களுக்கு நீங்க வந்து பரிசு கொடுக்குறீங்க, உற்சாகப்படுத்துங்க, வேண்டாம்னு சொல்ல. ஆனால் அண்ணன் திரு வேல்முருகன் இத்தனை ஆண்டு காலமாக, நான் இந்த கேள்வியை வந்து ஊடகங்களுக்கு முன்னால் வைக்கிறேன். இது பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா தூக்கிட்டு போய் இன்னைக்கு ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, அவர் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக ஊர் ஊராக போய் வறிய நிலை, எளிய பின்புலத்தை உள்ள பிள்ளைகளை கல்விக்காக உயர்த்துறதுக்கு வெளியிலே காட்டிக்காம எத்தனை உதவிகள். போன வாரம் கூட என் கண்ணு முன்னால் நடக்குது. அவருடைய மாதாந்திர சட்டமன்ற உறுப்பினரோட ஊதியத்தை முழுசா ஒரு அரங்கில் கொடுக்குறாரு அந்த பிள்ளைகளோட கல்விக்காக, வறிய பிள்ளைகளோட கல்விக்காக. அப்ப அந்த மாதிரி பழக்கப்பட்டு தன்னை பக்குவப்படுத்தி கொண்ட ஒரு தலைவனுக்கு வந்து இது ஒரு ஆற்றாமையின் வெளிப்பாடாக தான் வருமே தவிர
இல்ல, இது ஆற்றாமையின் வெளிப்பாடாகவே இருக்கட்டும் சார்.
ம்
ஆனா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுடைய செயல்பாடுகளும் ஒரே மாதிரியா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
திரு வேல்முருகன் அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய விதம் எப்படி இருக்கு, திரு விஜய் அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய விதம் அப்படி இருக்கு.
ம்
இதை வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கணும், இவர் அப்படி பண்ணல ஏன் இவர் அப்படி பண்றாருன்ற கேள்வியை நம்ம முன்வைக்க முடியாது இல்ல சார்.
ம் இல்ல, நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்க சொல்லலை. நான் என்ன சொல்றேன், அரசியல் களம்னா என்ன? மக்களின் பிரச்சனைகளை, இந்த மண்ணிற்கான பிரச்சனையை, இயற்கை ஒத்திசையோட இருக்காங்கிறதெல்லாம் எங்க இருந்து பார்க்கணும்?
அது மாதிரியான விமர்சனங்களை முன்வைங்க.
களத்துக்கு போகணும்ல.
களத்துக்கு ஏன் விஜய் வரல, அரசியல் ரீதியா மக்களுக்கு என்ன பண்ணாரு, அப்படி வைக்கிறது வேற சார்.
வைக்கிறோமே, வச்சுட்டு தான் இருக்கோம். அவருடைய பாதுகாப்பு கருதியும் வந்து நிறைய கருத்துக்களை வெளியிட்டோம். நீங்க சமீபத்துல அவர் நடத்தின அந்த மாநாடை பார்த்திருப்பீங்க. அதுக்கு பிறகு 2-3 நிகழ்வுகள்ல அவரால் சுதந்திரமா வெளியில வர முடியல. இல்லை, காரணம் என்னன்னா, அவர் ஒரு கவர்ச்சிகரமான திரை நட்சத்திரமா தான் பார்க்கப்பட்டு விட்டார் எல்லாராலையும். அப்ப ரசிக மனப்பான்மை கொண்ட பிள்ளைகள் ஓடி அவரை வந்து ஆற தழுவுறது, அவரை கையை பிடிச்சி இழுக்கிறது, இந்த ஓடுறாங்க. அப்படிங்கும்போது இவர் ஒருவேளை இவருக்குள்ள ஒரு பெரிய கனவு இருந்திருக்கலாம், நான் வந்து ஒரு அரசியல் ஆளுமையா வரணும் அப்படின்னா. அப்ப அதுக்கே புறச்சூழல் சரியா இல்லையே. நீங்க ஒரு உள்ளரங்களை மட்டுமே இத்தனை பொருட்செலவு பண்ணி ஒரு நிகழ்ச்சியை நடத்தும் பொழுது அதுல ஒரு கண்ணியத்தோட நடத்தியிருந்தீங்க அப்படின்னா இது ஒரு பேசு பொருளா வரப்போறது கிடையாது.
இல்ல, இது எங்கேயும் கண்ணிய குறைபாடு நம்மளால பார்க்கவே முடியாது சார். இப்போ வேல்முருகன் அவர்கள் விமர்சனம் வைக்கும் பொழுது Lip kiss அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல அது அப்படி நடந்ததுன்னு நம்மளால சுட்டி காட்ட முடியுமா சார்?
என்ன சொல்றீங்க? அதாவது இந்த மேடையில் நடந்துச்சுன்னு சொன்னாங்களா அண்ணே? இல்லையே, நீங்க தவறா புரிஞ்சிருக்கீங்க.
இல்ல சார், நீங்க அந்த காணொலிய முழுசா கேட்டிருந்தா தெரியும். லிப்கீஸ் அடி நானும் முழுமையா பார்த்திருந்தேன் சார்.
நான் முழுமையா பார்த்துட்டேமா. அதாவது தொடர்ச்சியாக அதான் சொல்றேனே நான், இது வந்து எங்களுடைய தலைவர் எங்களுடைய அண்ணன்கிறக்காக நான் இதை வந்து சரி கட்டி பேச விரும்பல.
அதை
அது போல சம்பவங்கள் தமிழ்நாடு முழுமைக்கு நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? மறைவுல எத்தனையோ காவல்துறையில வழக்குகள் பதிகிறாங்கல்ல.
இல்ல மறைவா நடக்குது, ஆளும் கட்சியோட கூட்டணியில.
ஆனா அன்னைக்கு மேடையில் நடந்துச்சுன்னு அன்னை சொல்லவே இல்லை. எங்க சொல்லியிருக்காங்க சொல்லுங்க பாப்போம்.
இன்னைக்கு மேடையில இந்த மாதிரி மாணவிகள் வந்து "Lip kiss" அடிக்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. நீங்க அந்த காணொலியை
அதான் அதை வந்து அந்த நிகழ்வு நடந்துச்சுன்னு சொன்னாங்களா? இதெல்லாம் தவிர்த்துக்கங்க. இப்படி ஒரு சூழல் தொடர்ந்துகிட்டு வரும்பொழுது நீங்களும் இதை உற்சாகப்படுத்தும் விதமா அந்த மாதிரி நடந்தீங்கன்னா இந்த சமூகம் சீரழிவை நோக்கி போய்கிட்டே தான் இருக்கும் தொடர்ந்து. ஏன்னா இப்போ உள்ள
இல்ல, அவர் கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி தானே சார் ஆளும் கட்சியா இருக்காங்க. இவர் இது மாதிரியான விமர்சனங்களை ஆளும் கட்சிக்கு முன்வைக்கலாம். சமூகத்துல இது மாதிரியான ஒரு சமூக சீர்கேடுகள் நடக்குது, இதற்கு காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு ஆளும் கட்சியா இருக்கவங்க கிட்டே அந்த
சொல்லலைன்னு நினைக்கிறீங்களா? அதற்கான தரவுகள் நான் தரவா? சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடர்ந்து வைக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகளால தான் இந்த சீரழிவுகள் காரணமா இருந்தாலும் ஒட்டுமொத்தமா அது திருத்தப்படணும், சரி செய்யப்படணும், சமூக குற்றங்கள் குறையணும் அப்படின்னா வருமுன் காக்கும் திட்டத்தை நம்ம முன்னெடுக்கணும்னு அண்ணன் பேசியிருக்காங்க. அப்ப இது எல்லாமே இல்லாம நம்ம வந்து இதை ஏதோ ஒரு அன்னைக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட நொடியில நடந்த ஒரு உணர்ச்சி பெருக்கா மட்டும் பார்க்கக்கூடாது. இவர் எதுக்காக நான் மறுபடியும் இதை பதிவு பண்றேன் என்ன அப்படின்னா, எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை. இப்ப அண்ணன் வந்து உறுதிமொழி குழு தலைவராகவும் தொடர்ச்சியாக இருக்கிறார். இது யாரால மதிப்பளிக்கப்பட்டது அப்படின்னா மறைந்த முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் கருணாநிதி இவர் கொடுக்குறார். ஒண்ணு இதை தொடர்ந்து நான் அதை வழிநடத்துறேன்னு எடுத்திருக்கலாம், இல்ல அதுக்கான வேலையை மட்டும் செஞ்சிருக்கலாம்ல. உளப்பூர்வமா நேசிச்சு மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணம் போகும் பொழுது உங்களுக்கு தெரியும் உறுதிமொழி குழுல வந்து என்னென்ன வரும் அப்படின்னா, ஒட்டுமொத்த நிர்வாகம், அது மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், காவல்துறை கண்காணிப்பாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், அங்கே நடக்கக்கூடிய முறைகேடுகள், சீர்கேடுகள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் இல்லை பொருளாதார சிக்கல் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு ஒரு ஒட்டுமொத்த அறிக்கையை எடுத்துட்டு போய் முதல்வர் மேசையில வச்சு கடமையை முடிக்கல, அது பின்பற்றப்படுதா அல்ல அது இருக்கக்கூடிய குறை நிறைகள்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காருல்ல. அப்ப அவருடைய செவிக்கு வருது, என்ன வருது அப்படின்னா, இந்த ஊர்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது. இன்னும் சொல்லவா, ஒருபடி மேல நீங்க ஒரு சகோதரியா நான் மனம் விட்டே சொல்றேன் உங்கள்கிட்ட, ஒட்டுமொத்த இந்தியால கருக்கலைப்பு நிகழ்வு அதிகமா நடக்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு மாறி இருக்கு, உண்மையா இல்லையா? அப்ப இது வந்து கலாச்சார சீரழிவுன்னு எடுத்துக்கிறோமா அல்லது வரவேற்கத்தக்க வகையில மேற்குலக நாடுகள் போல நம்ம வந்து
சார் திரு வேல்முருகன் அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள் பாராட்டத்தக்கதுதான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி அவர் எந்த அளவுக்கு அவர் செய்யக்கூடிய அந்த அரசியலை நேசிச்சு செய்யறாரோ அதே மாதிரிதான் ஒவ்வொரு ஒவ்வொரு குடிமகன்களும் அவங்க செய்யக்கூடிய தொழிலை நேசிக்கிறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி விஜய் அவர்களுடைய தொழிலான அந்த நடிப்பு தொழில் ஒரு கலை தொழில், அதை வந்து ஒரு கூத்தாடி பயலுக அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமா இருக்கும் சார்?
ஆமா, இங்கேயும் நீங்க கவனிக்கணும் என்ன அப்படின்னா, கூத்தாடிங்கிற சொல்லாடல் வந்து ஏதோ ஒரு அநாகரிகமான சொல்லாடல். தமிழில் வரக்கூடிய கூத்து எங்க இருந்து வந்துச்சு? இன்னைக்கு வந்து நடிகர்கள் நடிகர் சங்கம்லாம் இன்னைக்கு இது மருவி வந்திருக்கு.
மதிப்பிற்குரிய கூத்தாடிகள் சொல்லலாமே சார்.
அது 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 வந்து நீங்க எப்படி நீங்க விரும்புறீங்க அப்படின்னா, செயற்கையா அதை ஒட்டி பாக்குறீங்க.
கூத்தாடி பயலுக அப்படின்றது என்ன சார்?
அதாவது ஒரு ஒரு மதிப்பிற்குரிய கூத்தாடிகள்ங்கிற வார்த்தை வராது.
செயற்கையா இல்ல சார், ஒரு போற்றக்குரிய சொல் அப்படின்னு
மதிப்பிற்குரிய நடிகர்கள் வேணா சொல்லலாம், இப்போ உள்ள நடைமுறை சொல்லாடல. நீங்க கூத்தாடிகள்னு அதான் கூத்தாடிகள்ங்கிறது வந்து இன்னைக்கு வரலாமா?
இல்ல, நீங்க தானே கூத்தாடிகள்ன்றது வந்து
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 50 ஆண்டுகள் கலைவாணர் NS Krishnan காலத்திலிருந்து கூத்துப்பட்டறை தான் இவர்கள் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு பெரிய தளமாக உருவாகிற காரணம் அடிப்படையே வந்து கூத்துப்பட்டறை தான். இன்னமும் இருக்கு கூத்துக்கள், கிராமங்கள் தோறும் இருக்கு.
இல்ல, அதாவது ஒரு பாராட்டி பேசக்கூடிய இடத்துல கூத்தாடிகள் அப்படின்னு சொல்றதுல எந்த இதுவும் கிடையாது. ஆனா ஒரு விமர்சனம் வைக்கிற இடத்துல கூத்தாடி பயலுகன்னு சொல்றது ஒரு இழிவான சொல்லா தானே பார்க்கப்படுது.
இழிவான சொல்லுங்கிறத தாண்டி நீங்க என்ன நினைக்கணும்னா, ஏற்கனவே அவர் வந்து ஒரு பதட்டமான மனநிலை, என்ன தொடர்ச்சி அந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. அப்ப எல்லாரும் இது மாதிரி வர்றவங்க பூரா அப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த அரசியல்ங்கிறது நெறிப்படுத்தப்படாத ஒரு பிரபல நிலை நோக்கி அவர் வரும்பொழுது அண்ணன் வரவேற்றாரா இல்லையா? நீங்க வாங்க, தாராளமா வாங்க, ஆனா என்னவா இருக்க போறீங்கன்னு எங்களுக்கு தெரியலன்னு ஒரு வார்த்தையை வச்சாங்க. அப்ப அதை மெய்ப்படுத்துற விதமா உங்களை செயல்பாடுகள்ல வரலாமே தவிர, உங்கள் செயல்பாடுகள் இறங்கும் பொழுது உங்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் அவருக்கு அந்த வாய்ப்பை யார் கொடுக்குறா? அன்னைக்கு அந்த நிகழ்வு நடக்கும் பொழுது இதெல்லாம் நடக்கிற காரணம் பெற்றோர்கள் தானே. அந்த பெற்றோர், அந்த உற்றார் சமூகங்கள் எல்லாருமே சேர்ந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி திருப்பியும் அதை ஒரு தவறை செய்யாதீங்க அப்படிங்கிறோட வெளிப்பாடு தான் அதுல கூத்தாடின்னு சொன்னாரு, இல்லைன்னு சொல்ல கிடையாது. அது நீங்க சொல்ற மாதிரி அதை வந்து மதிப்பிற்குரிய அல்லது மாண்பு அதுல அந்த வார்த்தைகள் அதுல அந்த இந்த
இல்ல, கூத்தாடின்ற வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை கிடையாது, அது ரொம்ப சிறப்பான வார்த்தை, தமிழில் இருக்கக்கூடிய ஒரு மிக அருமையான சொல் அப்படின்னா அதை நீங்க விமர்சிக்கிற இடத்துல வைக்க கூடாது இல்ல சார்.
எப்படி
விமர்சனம் செய்யும் போது ஏன் கூத்தாடி பயலுகன்ற வார்த்தை வருது சார்?
அதான் சொல்றேன்ல, அவர் வந்து அன்னைக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்ட ஆதங்க மனநிலைக்கு போனது காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக அந்த மாதம் பூராமே நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு.
இல்ல, எல்லா குற்றங்களுமே உணர்ச்சி வசத்தின் வெளிப்பாடாதான் சார் நடக்குது. அதுக்காக வந்து நான் உணர்ச்சி வசப்பட்டு அந்த குற்றத்தை பண்ணிட்டேன் அப்படின்னா
அதை அவர் மறுக்கலையே. நானும் இந்த இடத்துல இந்த வலையொலியின் மூலமா சொல்றேன், அண்ணன் பேசலன்னு சொல்லல, பேசுனாங்க தான். நான் என்ன கேட்கிறேன், இல்ல நான் ஒண்ணு சொல்றேம்மா, திரு விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக தம்பி தோழர்களுக்கும் எல்லாருக்கும் நான் சொல்றது என்னன்னா, அண்ணன் பேசுனாங்க தான், என்ன செய்ய முடியும் உங்களால அப்படின்னு கேட்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
இல்ல, பேச்சு திரித்து கூறப்பட்டிருக்கு அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு.
அதை நம்ம செய்யல. நம்ம என்ன சொல்றோம், தன்னின பகை ஏற்கனவே இந்த நிலத்துல நெருப்பு பற்றி எரியுது, நீங்கள் சகோதரத்துவம் பேணத்தானே வந்திருக்கிறோம், அரசியல் செய்ய வாங்க, அரசியலை பழகுங்க, ஒண்ணுன்னா கண்டுபிடிங்க. யாரையோ சுத்தி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவங்க சொல்றதுக்காக அன்னைக்கும் பாருங்க மேடையில நீங்க இது சொல்றீங்கல்ல, தொடர்ச்சியா நடந்த அடுத்தடுத்த நிகழ்வுல ஒருவேளை நீங்க அதை திருத்திக்கணும் அல்லது இது இது நான் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சம்பவம் நினைச்சீங்கன்னா, மறுபடியும் ரெண்டு தங்கைகள் சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, தற்குறின்னு பேசுறாங்க, அதை நியாயப்படுத்துறீங்களா? அதை என்ன சொல்ல வர்றாங்க, அந்த வசனமே சொல்ல முடியாம அந்த பிள்ளைங்க தடுமாறும் பொழுது அருமை தம்பி விஜய் பின்னால நின்று அப்படியே மௌனமா நின்றுட்டு இருக்காரு. அப்ப நீங்க ஏத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்ப நீங்க தவற ஒரு பக்கம் சொல்றீங்களா, நான் என்ன சொல்றேன், ஒருவேளை அண்ணன் பேசிட்டாங்க, அவருக்கு அதை வந்து நான் நியாயப்படுத்தலைன்னு சொல்லி மறுபடியும் சொல்லிட்டார். தம்பி விஜய் விரும்பினா நேருக்கு நேராக விவாதி கூட தயாரா இருக்கேன்னு சொன்னார்ல, அதை நோக்கி கூட நீங்க நகரலாமே. அரசியல்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மாண்போட கண்ணியத்தோட நடக்கக்கூடியதுல சின்ன சின்ன சிதைவுகள் இப்படி வரும், வெளியில வரும், வருமா?
இல்ல, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் சார் நமக்கு திருப்பி கிடைக்கும். இவர்
இப்ப நீங்க திரும்ப எதுக்கு செஞ்சீங்க?
மாண்புமிக்க வார்த்தைகள் திருப்பி
அப்ப நீங்க என்ன இதுக்கு பழிவாங்கும் படலமா வந்து அந்த பிள்ளைங்களை எழுதி கொடுத்து வசனத்தை எழுதி பச்சையா தெரியுது பார்க்கும்போது பாத்தீங்களா, அந்த பிள்ளைங்களுக்கு பேசுற வார்த்தையை தற்குறிங்கிற வார்த்தையும் வந்து ஒத்த சீட்டு அண்ணனோட வரலாறே தெரியுமா அந்த பசங்களுக்கு யாருன்னே தெரியாது. அப்ப நீங்க என்ன பண்றீங்க, மறுபடியும் அந்த பகை என்னும் நெருப்பை மூட்டுறீங்க. யாருக்கு மூட்டுறீங்க? நட்பு சக்திகளை பூரா பகையா மாத்துறீங்கன்னு நம்ம சொல்றோம். அதை செய்யாதீங்க. யாருக்கு இழுக்கா போகும்? நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து இன ஒருமையோட இந்த தமிழ் சமூகத்தை கட்டி எழுப்போம்னு சொல்லிட்டு நான் ஆளுக்கு ஒரு திசையில நின்னு அடிச்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அப்ப 40 ஆண்டு காலமா தன்னை வருத்தி கொண்டு எத்தனையோ வழக்குகள், சிறை, இதை தாண்டி இப்ப சொல்றாங்கல்ல திமுகவோட நிக்கிறார், திமுகவோட நின்று அவங்களை வெஞ்சாம்பரம் வீசிக்கிட்டு இருக்காரா? சட்டசபையில நல்லது நடந்தா உளமாற பாராட்டுறார், தவறு நடந்தா அதே இடத்துல சமரசம் இல்லாம சுட்டி காட்டுறாருங்கிறத ஆவணப்படுத்திட்டு தானே இருக்காங்க. அப்ப அவரை ஏன் நீங்க வந்து ஒரு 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 விரோத பொருளா பாக்குறீங்க, விரோதமா பாக்குறீங்க? திருத்திக்கலாமே. நீங்க திரும்ப செஞ்சது இப்ப தவறுங்கிறத சுட்டி காட்டுறதா இன்னைக்கு நான் நேர்காணலுக்கு நான் உடனடியா வந்திருக்கேன். ஏன்னா நானும் உங்களுக்கு தெரியும், ஒரு போராளியா வாழ்ந்து ஒரு தமிழ் தேசியத்தை எப்படியாவது நிலைநிறுத்தணும்னு ஒரு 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 கட்டத்துல நாங்க வந்து ஏமாற்றப்பட்டோம், துரோகத்தால் வஞ்சிக்கப்பட்டதுக்கு பிறகு இப்படி ஒரு தலைவன் உண்மை நேர்மையுமா இருந்திருக்கிறாரு, நம்ம தான் அவரை வந்து தவற விட்டுட்டோம்னு தெரிஞ்சு அவர் பின்னால ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி நல்லபடியா கொண்டு போகணும்னு நினைக்கும் பொழுது உங்களையும் நாங்க வரவேற்கிறோம், வாங்க எல்லாரும் சேர்ந்து அரசியல் பண்ணுவோம். அதுக்கான களத்தை உருவாக்குறதை விட்டுட்டு வெளியில நின்று நம்ம அடிச்சுக்கிறதுனால என்ன இருக்கு? இப்ப அண்ணன் வந்து துணிச்சலாக, நான் இதை வந்து பெருமைக்காக சொல்லல, எல்லா இடத்துக்கும் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் சில நேரங்கள் இருந்தாலும் போறாருல, உங்களுக்கான அந்த சூழல் இன்னும் உருவாகலை, நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க. அப்ப என்ன செய்யணும், அதை நோக்கி போங்க, 234 தொகுதிக்கும் போங்க, மக்கள் பிரச்சனையை பாருங்க, அங்க என்ன நடக்குதுன்னு கேளுங்க. அதை வந்து நீங்க ஒரு ஒரு பட்டியலிட்டு இதை எப்படி சரி பண்ணலாம், இதற்கான திட்டம் என்கிட்ட என்ன இருக்கு, இதற்கான ஒரு அமைப்பில் நான் என்ன வச்சிருக்கேன்னு பாருங்க. நீங்க உருவானதுல இருந்து உள்ளரங்குக்குள்ளே இருக்கிறீங்க இன்னமும். அப்ப இதுல இருந்து வெளியில வந்து இந்த அரசியலை பண்ணணும்னா நீங்க சகிப்புத்தன்மையை முதல்ல வளர்த்துக்கணும். இன்னும் ஒருபடி மேலே சொல்றேனே, அவரை ஏன் ஒரு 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 மூத்த சகோதரன் அவங்களால ஏன் பார்க்க முடியல? ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கோம், ஒருத்தர் ஒரு குறை சொல்றாங்க அப்படின்னா உங்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையினால சொல்லுவாங்களா இல்ல விதண்டாவாதமா பேசுவாங்களா? இதுதான் நான் சொல்லக்கூடிய அன்பார்ந்த தமிழ் சமூகத்துக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்னன்னா, தன்னின பகைங்கிறது கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகளா அந்த மண்ணில் தொடர்ந்து இருக்கிறதுனால தான் நம்ம வேண்டான்னு சொல்லக்கூடிய, நீங்களும் நானும் வெறுக்கிறோம், இல்லைன்னு சொல்ல, திராவிடம். ஆனா அது மக்கள் இன்னும் அங்கீகரிக்கிறாங்கல்ல, அவங்கள ஒன்றும் செய்ய முடியல. தனிச்சு தனிச்சுன்னு ஒரு கூட்டம் சுத்தி வெட்டியா சுத்தி தெரிஞ்சு என்ன கிழிச்சிட்டீங்க இன்னைக்கு வரைக்கும்? எங்கேயாவது ஒரு இருக்கையை உங்களால் உறுதி பண்ண முடிஞ்சா? கேட்டா நான் தமிழ் தேசியம் தனித்து பேசுவேன். இது எல்லாமே சாத்தியம் இல்லை, இது அறிவொளித்தனமான பார்வைங்கிறத தெரிஞ்சா நம்ம வந்து சுத்தி எரிச்சிட்டு வெளியில வந்துட்டோம். அதனால நான் அன்பா சொல்றது என்ன அப்படின்னா, இந்த தர்க்க ரீதியா இதை பார்க்காம இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அறிவுசார் புரிதலோட ஒரு தொலைநோக்கு பார்வையோட நமக்கான இலக்கை நோக்கி போகணுங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.